அந்த காலத்தில் வெளிவந்த மிகச்சிறந்த மாயாஜால படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1958ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான திரைப்படம் பூலோக ரம்பை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் jemini ganesan, அஞ்சலி தேவி மற்றும் பலர் நடித்திருந்தனர். பூலோக ரம்பை என்ற இந்த திரைப்படத்தை இயக்குனர் டி யோகானந்த் என்பவர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தில் மொத்தம் 13 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இசையமைப்பாளர் CN Pandurangan என்பவர் இசையமைத்திருந்தார். அந்த காலகட்டத்தில் சேலத்தை மையமாக கொண்டு சில சினிமா பட கம்பெனிகள் செயல்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் அசோகா பிக்சர்ஸ் என்ற திரைப்பட நிறுவனம். இந்த அசோகா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த படம்தான் பூலோக ரம்பை என்ற திரைப்படம். அந்த காலத்தில் வெளியான சிறந்த மாயாஜாலம் மற்றும் மர்மம் நிறைந்த படமாக இது விளங்கியது. இதனால் பூலோக ரம்பை என்ற இந்த திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.